ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவள் அவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாயிருக்க வேண்டும். நல்ல வசனம் இது. அதாவது இது என்ன நமக்கு சொல்லுதுன்னு சொன்னா, குடும்பத்துல வந்து ஹை மாரல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும்னு சொல்லுது. ஒழுக்கத்துல வந்து எட்டாத ஒரு உயரத்துல குடும்பம் இருக்கணும், ஒரு மனுஷனுடைய லைஃப் இருக்கணும். அதுக்கு வந்து குடும்பம் ரொம்ப உதவுதுன்னு சொல்றாரு. ஆனா நல்லா கவனுங்க, இங்க பவுல் வந்து வேசித்தனம் உண்டாகாதபடிக்கு சொந்த மனைவி சொந்த கணவனை வச்சுக்கிடுங்கன்னு சொல்றதுனால கல்யாணமான உடனே நமக்கு முழு லிபர்ட்டி முழு ஃப்ரீடம் நினைச்சிடக்கூடாது. நமக்கு முழு சுயாதீனம் வந்துருச்சு, நமக்கு இனிமேல் ஆபத்தே கிடையாது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, கல்யாணம் வந்து லைசன்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. தவறு செய்யறதுக்கு லைசன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பொருந்தும். நம்முடைய குடும்பத்தின் மேல் பின் விளைவுகள் வராமல் இருக்க, குடும்பத்துல வாழ்றவங்களா இருந்தாலும் சரி குடும்பத்தை நடத்துறவங்களா இருந்தாலும் சரி, தேவன் நியமித்த எல்லைகளுக்குள்ள நாம வந்து இருக்கிறதுல எச்சரிப்பா இருக்கணும், அல்லது பின்விளைவு வந்துடும். குடும்பத்துல வாழ்றவங்க குடும்பத்தை நடத்துறவங்க விசேஷமா முதிர் வயதாயிட்டோம் அப்படின்றதுக்காக, நம்ம பிள்ளைகளை பெற்றுட்டோம், நம்ம வாலிப வயதை கடந்துட்டோம் அப்படின்றதுக்காக சோதனைக்கு முற்றுப்புள்ளி வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. வேதத்துல வந்து இளைஞர்களால் சோதிக்கப்பட்டவங்க, இளம்பெண்களால் சோதிக்கப்பட்டவர்களை பற்றிய சம்பவங்கள் இருக்கிற அதே நேரத்துல திருமணமானவர்களாலும் சோதனை வந்தது என்பது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ஒரு வீட்டுல ஒரு எஜமாட்டி, திருமணமான எஜமாட்டி, போர்த்திபாரின் மனைவி ஒரு அம்மா இருக்கிறாங்க. அதே வீட்டுல ஒரு இளைஞனாகிய வாலிபன் யோசேப்பு இருக்கிறான். இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா வாலிபன் வந்து அந்த அம்மாவை ஆசைப்படல, ஆசைப்பட்டது யாருன்னா கல்யாணமான ஒரு அம்மா, புருஷன் கூட தான் இருக்கிறாரு, அந்த வீட்டிலேயே வாழ்ந்துகிட்டு வாலிபன் மேல் கண் வைத்தாள்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்ப அர்த்தம் என்னன்னா, திருமணமான உடனே என்னுடைய ஆசைகள் இச்சைகளில் இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது.
திருமணமான பிறகும் நம்முடைய எல்லைகளுக்குள்ளே நாம இருக்க வேண்டியது அவசியம். சமீபத்திலலாம் செய்தித்தாள்களை படிச்சீங்கன்னா, வெளியே வர்ற செய்திகளை பார்த்தீங்கன்னா, தவறு இழைத்தவங்க வந்து சீரார்கள், சின்ன பிள்ளைங்க கிடையாது, ஸ்கூல் பிள்ளைங்க இல்ல. வெளியே வர்ற செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி முதிர் வயதுல போய் பேரம்பேத்தி பார்த்தவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாவத்துக்குள்ள விழுந்திருக்காங்க. யாரை இழுத்தாங்கன்னா ஒன்றும் தெரியாத சின்ன பிள்ளைகளை கூட தங்களுடைய வலைக்குள்ள இழுத்த சம்பவங்களை நம்ம பேப்பர்ல படிச்சுட்டு தான் இருக்கிறோம். திருமண வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்த அந்த ஒரு எல்லை இருக்கு பாருங்க, அந்த வால், அதை நம்ம தாண்டுவோமானால் திருமணமானவர்களாலேயும் பாதிப்பு உண்டாகும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. அதனாலதான் நீதிமொழிகள்ல ரெண்டு வசனம் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் வாசிக்க விரும்பல, ஒரு பொதுவான கூட்டத்துல பேசுறதுனால. திருமணமானவங்க அப்புறமா அந்த பகுதியை முழுசா வாசித்து பாருங்க. நீதிமொழிகள் ஐந்து பதினைந்து, உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவிலே ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, எப்பா நீ சந்தோஷப்படுறது திருப்தியாக இருக்கு, உங்ககிட்டன்னு ஒரு கிணறு இருக்கு, என்ன உங்ககிட்டன்னு ஒரு தண்ணீர் இருக்கு, அதை மட்டும் குடிச்சுக்கோ, என்ன நீ அயலான்ட்ட போகாதன்னு அர்த்தம். இதோட அர்த்தத்தை இன்னும் விளக்கணும்னா பதினெட்டாம் வசனம் பாருங்க. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு. அப்போ மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, ஆனந்தம் எல்லாம் அந்த எல்லைக்குள்ள வச்சுக்கோ, அதை தாண்டி வெளியே போயிடாது. போனா ஆபத்து, பின் விளைவு வரும். சில பேர் குடும்ப காரியங்களை நாங்கள் பேசும்போது கவனிக்கிற காரியம், சில பேர் சொல்றது, ஏன் தங்கள் கணவனோடு மனைவியோடு உண்மையா இருக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்டிலிருந்து வெளியே போகிற ஆஃபீஸில் அல்லது அவங்க வெளியே போகிற இடங்கள்ல சொந்தங்கள் நடுவில் அவங்க உண்மைக்கேடான காரியங்களை செய்து தேவையற்ற உறவு சிதைவுகளை அவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்றதுக்கு அநேகர் சிலர் ரொம்ப நியாயமான காரியங்களை சொல்ற மாதிரி இருக்கு. சிலர் சொல்றது என்னன்னா, என் மனைவி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இல்லை, என்னை கட்டாயப்படுத்தி கட்டி வச்சுட்டாங்க, என் கணவனோட முகத்தையே பார்க்க பிடிக்கல, அப்போ என் கணவனோ மனைவியோ வந்து அழகா இல்லை, அதனால நான் என்ன பண்றேன், வேற ஒரு உறவை தேடுறேன். இன்னும் சிலர், அவர் வந்து என் மேல ஆசைப்படுறதே இல்லை, என் மனைவி என் மேல ஆசைப்படுறது இல்லை, my husband or my wife is not romantic. இது இன்னொரு காரணம். என் மேல ஆசை வைக்கிற யாராவது ஒருத்தரை நான் தேடுறேன், என்னை பாராட்டுறவங்களை நான் தேடுறேன். இன்னொரு காரணம், என் கணவன் என் மனைவி என்கிட்ட இரக்கமே காட்டுறது இல்லை.
என்கிட்ட அன்பு கூறுறது இல்லை, என்கிட்ட பரிவா பேசுறது இல்லை, அதனால தான் நான் என்ன பண்ணேன், என் துறவை விட்டுட்டு, என் இள வயதின் மனைவியை விட்டுட்டு, என் கணவனை விட்டுட்டு நான் வேற ஒருவற்றை நான் வந்து கிடைக்காத ஒரு அன்பு அங்க கிடைச்சிச்சு, அதனால நான் எல்லையை தாண்டிட்டேன். இன்னொரு கூட்டம் இருக்கான், என்னை சுத்தமா அவங்க மதிக்கிறதே இல்லைங்க, அவர் என்னை மதிக்கவே மாட்டாரு. ஆனா மற்றவங்க யாரோ ஒருத்தர் என்னை ரொம்ப மதிச்சாங்க, என்னை ரொம்ப கௌரவமா என்னை வச்சிருந்தாங்க, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், தப்பு பண்றதுக்கு எல்லையை தாண்டினேன். இன்னொரு கூட்டம் இருக்கு, ஓயா சண்டைங்க, எப்பவுமே என் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா, எதையாவது குறை சொல்லிட்டு இருப்பா. எங்க ஹஸ்பண்ட் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார், குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பார், குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். இதை கேட்டு கேட்டு மனம் வெந்து போய் நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ எல்லையை தாண்டி வெளியே போயிட்டேன். இந்த மாதிரி உச்சக்கட்ட பிரச்சனை வந்தா கூட, உச்சக்கட்ட சண்டை வீட்டில் வந்தா கூட, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பைபிள் ரெண்டு வசனம் வச்சிருக்கு தெரியுமா? ஆ உங்களுக்கு சொல்றேன், அது கொஞ்சம் வேடிக்கையா இருந்தாலும் வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்பது, சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கி இருப்பதே நலம். இதுல வீடுன்னு சொன்னது உங்க வீடுன்னு அர்த்தம், அதை மறந்துடக்கூடாது. மனைவி சண்டை போடான்னு பக்கத்து வீட்டு மாடி மேலே ஏறிடக்கூடாது. உங்க வீட்டு கூரை மேல வேணா உட்காந்துக்கிடுங்க, அது வரைக்கும் போகலாம். நீங்க உள்ள இருக்க பிடிக்கலையா மேல போய் மொட்டை மாடியில போய் சுத்திக்கிட்டு இருங்க. அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் பைத்தியம் தெளியும், உங்களுக்கும் கொஞ்சம் டென்ஷன் குறையும். சொல்லுது புரியுதா உங்களுக்கு? தாவீது மாதிரி மேலே ஏறி போய் பக்கத்து வீட்டு மனைவியை பார்க்க கூடாது. எல்லையை தாண்டினீங்க பிரச்சனை உங்க வாழ்க்கையில ஆரம்பிச்சிடும். சரி, மாடிக்கு போனேன் பாஸ்டர், மாடியில போனா கூட வந்து திட்டுறா பாஸ்டர், அங்கேயும் சண்டை போடுறா, என்ன பண்றது? சரி, உங்களுக்கு இருக்கு வசனம் இருக்கு, பத்தொன்பதாம் வசனம் வாங்க, அதே இருபத்தி ஒன்று பத்தொன்பது. சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நல்லது. நாளைக்கே ஒரு டிக்கெட் எடுத்து சவுதி அரேபியா போயிருங்க, வனாந்திரத்தில் ஒட்டகம் மேய்ச்சாவது வாழ்ந்துக்கிடுங்களே தவிர இன்னொரு எல்லைக்குள்ள போகக்கூடாது. சொல்றது விளங்குதா உங்களுக்கு என்ன கருத்தை சொல்றேன்னு? சண்டைக்காரி கோபக்காரின்ன உடனே இதை ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது? சொந்த ஊற்றை விட்டுட்டு வேற ஊற்றுல போய் தண்ணீர் குடிக்கக்கூடாது, எல்லையை தாண்டக்கூடாது.
இப்படி நம்முடைய குடும்பத்தின் எல்லைகளை நாம வந்து தாண்டிட்டோம் அப்படின்னா அதற்கு பின்விளைவு இருக்கு. அதை தான் யோபு சொல்றாரு. யோபு முப்பத்தி ஒன்று ஒன்பதுல இருந்து பனிரெண்டு பாருங்க. என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்ததுண்டானால் அப்பொழுது என் மனைவி வேறு ஒருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்களாக. பதினோராம் வசனம் பாருங்க. இது தோஷம், இது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமாமே. பனிரெண்டாம் வசனம் சொல்லுது, நல்லா கவனிங்க. இது அதாவது அது பாதாள பரியந்தம் பட்சிக்கும் அக்கினியாய் என் சம்பத்தை எல்லாம் நிர்மூலமாக்கும். இதுக்கு மேல ஒரு வார்னிங் தேவையில்லை. அயலான் வீட்டுல போய் காலை வச்சா, அயலானுடைய மனைவியின் மேல் மோகம் கொண்டா விளைவு இருக்கு. என்னது? பாதாள பரியந்தம் பட்சிக்கும் அக்கினி எழும்பி வருமா. இத்தனை காலம் சம்பாரிச்ச சேர்த்தது எல்லாமே நிர்மூலா போயிடும், எல்லாம் போயிடும். பின்விளைவு வருது. அதற்கு ஒரு பெரிய விலை கொடுக்கணும். வேதத்துல ஒரு மனிதனை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன், தயவு செய்து நீங்க தப்பா நினைக்காதீங்க. இந்த மனிதன் ரொம்ப அருமையான மனிதன் தான். அவரை குறித்து கர்த்தர் கொடுத்த சாட்சி, என் இருதயத்துக்கேற்ற மனுஷன், என் உள்ளத்தில் உள்ளபடியெல்லாம் அவன் செய்வான். தாவீது தேவனுடைய காரியங்கள்ல, ராஜ்யத்தின் காரியங்கள்ல, சத்துருக்களினுடைய காரியங்கள்லாம் இந்த மனிதன் வந்து ரொம்ப கட்டுப்பாடோட, ஒழுக்கத்தோட, தேவ பயத்தோட வாழ்ந்த ஒரு மனுஷன். ஆனா தன்னுடைய பர்சனல் ஃபேமிலி லைஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பாராட்டுக்குரியதாக, அதை நாம வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலையில, ஒரு பரிதாப நிலையில இருக்கிறது என்பது உண்மை. ஒரு ராஜா தனக்காக அநேக மனைவிகளை சேர்த்து கொள்ளக்கூடாதுன்னு பைபிள் எச்சரிக்குது. ஆனால் தாவீதை பார்த்தீங்கன்னா இருதயத்துக்கேற்ற மனுஷன்தான். அந்தி சந்தி மதியம் கர்த்தரை தேடினவர் தான். இடைவிடாமல் எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்னாடி நோக்கி கொண்டு வந்தவர் தான். ஆனா மனைவிகள்ன்ற வர விஷயத்துல கணக்குல வந்தது எட்டு மனைவி. அது இல்லாம வைப்பாட்டிகள் அது தனி. அவருடைய அந்த குடும்பத்துல வந்து அவர் வந்து தன்னுடைய மனைவிமாரோடு அவர் வந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு சீராக ஒரு சரியாக இல்லாத நிலையை நீங்க பார்க்கலாம். இதோடைய உச்சகட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய லைஃபே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு டோட்டல் கேயாஸ்.
அவர் திருமணம் செய்த பாதி மனைவிகள் வேறு ஒருவருடைய மனைவி தான். அதுல பீக் எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு உத்தமமாய் ஒருத்தன் வேலை செஞ்சான், உரியான்னு சொல்லி. ராஜாவே வீட்டுக்கு போப்பான்னு சொன்னா கூட கர்த்தருடைய பெட்டி வந்து சத்துருக்கள் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்கு போவேனா, அதெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி வாசல்லே படுத்து கிடக்குறான். அவ்வளவு தேசத்துக்கு உண்மையானவன், ராஜாவை நேசிக்கிறவன், அவ்வளவு உண்மை உள்ளவனை இந்த மனுஷன் கடிதம் போட்டு அவனை சூழ்ச்சி பண்ணி கொன்று அவனுடைய மனைவியை தனக்கு எடுத்துக்கொண்டான். கொடும்பாவம். எல்லாத்தையும் ரொம்ப நல்லா மூடி மறைச்சிட்டாரு. அதுக்கு பின்பாக வந்து சம்பவங்களை நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பல. ஆனா இதோடைய ஆஃப்டர் எஃபெக்டை நான் வந்து முக்கியப்படுத்த காட்டுறேன். இதை போல தன்னுடைய பர்சனல் லைஃப்ல தன்னுடைய துணைவியாரோடு தன்னுடைய துணைகள் விஷயத்துல ஊசலாடிட்டு இருந்த தாவீதுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு குளத்துல வந்து ஒரு கல்லை போட்டீங்கன்னா ரிப்பிள்ஸ் வரும் தெரியுமா? அலை மாதிரி அப்படியே சுற்றி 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 வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் எங்க தெரிஞ்சதுன்னு சொன்னா, தான் விட்டுட்டு போனார் பாருங்க ஒரு சந்ததி, அதுல தெரிஞ்சது. இவர் தன்னுடைய பர்சனல் லைஃப்ல ஃபேமிலி லைஃப்ல கட்டுப்பாடு இல்லாம ஒழுக்கம் இல்லாம போனதுனால அவருக்கு இருந்த நாலு பிள்ளைங்க அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் ரொம்ப மோசம். அம்னோன் சொல்லவே வேண்டாம், சொந்த சகோதரிக்கு அவன் இழுத்த கொடுத்த தீங்கு. அப்சலோம் தகப்பனுடைய அடிமைகளோடு அவன் வைத்திருந்த தகாத உறவு. அதோனியா இதே ப்ராப்ளம் இல்லாம உட்கார்ந்துருக்கான், கொல்லப்பட்டது அதுக்காக தான். கடைசியா சாலமோன், அப்பா எட்டு கட்டினா பையன் எழுநூறு கட்டி வச்சிருக்கான். எழுநூறு மனைவி, முந்நூறு வைப்பாட்டி, இதுக்கு தனி அரண்மனை. முடிவை பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனுடைய இருதயத்தை கர்த்தரை விட்டு என்ன பண்ணாங்க? வழுவி போக பண்ணாங்க. அப்படியே சாஞ்சு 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 எங்கேயோ போயிட்டான். எங்கப்பா, யார் பையன் நீனு, எங்க பிறந்த வீடு நீனு அப்படின்னு கேட்டா, ஆரம்பம் எங்கன்னு கேட்டீங்கன்னா இவற்றிருந்து ஆரம்பம். அந்த ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, இந்த குடும்பத்துல மாத்திரம் குடும்பம் நடத்துறவங்க நாம வந்து கட்டுப்பாடு இழந்து ஒழுக்கமற்று நம்ம வாழ்க்கையை வந்து கட்டுப்பாடு இழந்து கொண்டு போயிட்டா அதோட பின் விளைவுகள் நம்மை தொடர்ந்து வரும்ன்றதை மறந்துடக்கூடாது. நம்ம செல்வத்துக்கு அது ஆபத்து, பேருக்கு ஆபத்து, இன்னும் சொல்ல போனா சந்ததிகளுக்கே ஆபத்து.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.